வேர்க்கடலை சட்னியை ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி kadala manga chutney செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க கூட நாலஞ்சு தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இந்த சட்னி தான். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கும் சரி, நல்லா முருகலான தோசைக்கும் இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சுட சுட இட்லிக்கும் சரி அந்த சட்னி பயங்கர காம இருக்கும். மற்ற சப்பாத்திக்கெலாம் நல்லா இருக்காது. ஸோ இட்லிக்கு தோசைக்கும் இந்த சட்னி வச்சு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த சட்னி செய்கிறதுக்கு மொத்த இன்க்ரீடியன்ஸும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஒரு மாங்காய் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பாதி மாங்காய் மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தனியாக ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போது கடாய் நல்லா சூடானதும் வெறும் கடலை எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் ஒரு கப் வேர்க்கடலையை ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துருங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா நீங்கள் எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அப்போ தான் இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து அவ்வளோ க்ரீமியாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வரும்போது அந்த மேலே இருக்க தோலெல்லாம் வந்துச்சுன்னா நல்லா ஊற்றி ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் வேர்க்கடலைக்கு கால் கப் தேங்காய் துருவல் அதையும் போட்டுட்டு ரெண்டு பல் வெள்ளைப்பூடு, ரெண்டு பச்சை மிளகா, நாலு காஞ்ச மிளகா. ஸோ இந்த காஞ்ச மிளகாலாம் வறுக்கலாம் வேணாம், அப்படியே பச்சையாகவே போட்டுருங்க. ஸோ ரெண்டு பச்சை மிளகாக்கு நாலு காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக அரைச்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த மாங்காவையும் இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஸோ உங்களுக்கு வந்து கெட்டியாவோ தண்ணியாக எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அந்த அளவுக்கு தண்ணியை இப்போவே ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த சூப்பரான kadala manga chutney ரெடி ஆயிடும். இந்த சட்னிக்கு எப்போ உங்களை தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து போட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக அந்த நல்லா வறுத்த வேர்க்கடலையும் இந்த மாங்காவும் செம்மையாக பிளெண்ட் ஆக்கி செம்ம ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாராவது chutney recipes என்ன அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.